வணக்கம் தமிழ் அன்பு நெஞ்சங்களே.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு திருநெல்வேலி மாவட்டம் பணக்குடியை அடுத்த தண்டையார் குளத்தில் nainar thevar என்பவரின் மகனாக பிறந்தவர் nainar nagendran. வசதியான குடும்ப சூழலில் வளர்ந்தவர் பள்ளி படிப்பை முடித்து திருநெல்வேலி கோட்டையில் இருக்கும் எம்டிடி காலேஜில் பிஎஸ்சி இளங்கலை பட்டமும் எம்ஏ முதுகலை பட்டமும் பெற்றார். படிப்பிற்கு பின் குடும்பத் தொழிலான விவசாயம், பால் பண்ணை போன்றவற்றை பார்த்து கொண்டிருந்த nainar nagendran தீவிர எம்ஜிஆர் ரசிகர் என்பதால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அதிமுகவில் அடிப்படை உறுப்பினராக இணைந்தார். திருநெல்வேலி மாவட்ட அதிமுகவில் அப்போது செல்வாக்கு பெற்றிருந்த கானா என அழைக்கப்படும் முன்னாள் அமைச்சர் கருப்பசாமி பாண்டியனின் தீவிர விசுவாசியாக செயல்பட்டு அவர் மூலம் அதிமுகவிற்குள் வளர ஆரம்பித்தார் nainar nagendran. பணக்குடி நகரச் செயலாளர், மாவட்ட ஜெயலலிதா பேரவை செயலாளர், மாநில ஜெயலலிதா பேரவை செயலாளர் என கட்சியில் பெரும் வளர்ச்சி கண்ட நயினார் நாகேந்திரனுக்கு தனது அரசியல் குருவான கருப்பசாமி பாண்டியன் மூலமே திமுகவில் இணைய அழைப்பு வந்தது. அதாவது ஜெயலலிதாவுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு அதிமுகவிலிருந்து விலகி அப்போது கருப்பசாமி பாண்டியன் திமுகவில் இணைந்திருந்தார். அதனால் தனது விசுவாசியான நயினார் நாகேந்திரனை திமுகவிற்கு அழைத்தார். ஆனால் அதிமுகவை விட்டு வர மறுத்த nainar nagendran கருப்பசாமி பாண்டியன் திருநெல்வேலி அதிமுகவில் விட்டு சென்ற இடத்தை நிரப்ப இதுதான் சமயம் என்று உறுதியாக நம்பினார். அவரின் நம்பிக்கை வீண் போகவில்லை. கூடவே சசிகலாவின் ஆசீர்வாதமும் கிடைத்தது. nainar nagendran thevar சமுதாயத்தை சேர்ந்தவர் என்கிற வகையில் சமுதாய ரீதியாக சசிகலாவும் அவரை வளர்த்துவிட ஆரம்பித்தார். அதன் பலனாக இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் அதிமுக சார்பில் திருநெல்வேலி தொகுதியில் போட்டியிட நயினார் நாகேந்திரனுக்கு சீட் கிடைத்தது. தனது முதல் தேர்தலிலேயே வென்று சட்டமன்றம் சென்ற நயினார் நாகேந்திரனுக்கு பவர்ஃபுல் துறையான மின்சாரத்துறையும் கிடைத்தது. முதல் முறை எம்எல்ஏ ஆனதுமே அமைச்சர் ஆகிவிட்டவர் பின்னர் போக்குவரத்து துறை அமைச்சர், தொழில்துறை அமைச்சர் என பல முக்கிய பொறுப்புகளை வகித்து வந்தார். இரண்டாயிரத்தி ஒன்று இரண்டாயிரத்தி ஆறு அதிமுக ஆட்சி காலத்தில் ஜெயலலிதாவை அடுத்து முக்கியமான நான்கு அமைச்சர்களில் ஒருவராக நயினார் நாகேந்திரனும் செயல்பட்டு வந்தார். ஜெயலலிதாவின் குட்புக்கில் இடம்பெறும் அளவிற்கு வளர்ந்தார். தொடர்ந்து இரண்டாயிரத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வந்தபோது அதிலும் சீட் கிடைத்து திருநெல்வேலி சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட்ட nainar nagendran திமுக வேட்பாளரிடம் வெறும் அறுநூத்தி ஆறு ஓட்டுகள் வித்தியாசத்தில் தோல்வியடைந்தார். தோல்வி அடைந்ததை அடுத்து தனது தொழில்களில் கவனம் செலுத்த ஆரம்பித்தார். பெரிய பால் பண்ணை நடத்தி வந்ததால் அப்பகுதி மக்களிடையே பண்ணையார் என்று அழைக்கப்பட்டு வந்த nainar nagendran அக்காலகட்டத்தில் ஹோட்டல் தொழிலிலும் இறங்கினார். இரண்டாயிரத்தி ஆறு இரண்டாயிரத்தி பதினொன்று காலத்தில் திமுக ஆட்சி நடைபெற்றாலும் நயினார் நாகேந்திரனின் தொழில் வளர்ச்சி அபாரமாக நடைபெற்றது.
அரசின் போக்குவரத்து துறை நிலங்களை வரிசையாக குத்தகைக்கு எடுத்தார் மற்றும் அரசுக்கு சொந்தமான பல ஹோட்டல்களையும் லீசுக்கு எடுத்து வியாபாரத்தை பெருக்கினார். இதையடுத்து லோக்கல் திமுக அமைச்சருடன் ரகசிய டீலிங்கை ஏற்படுத்தி nainar nagendran தனது தொழிலை அமோகமாக பெருக்கி வருவதாக ஜெயலலிதாவிற்கு புகார் போனது. அதைத் தொடர்ந்து கட்சியில் nainar nagendran ஓரங்கட்டப்பட்டார். அடுத்து நடந்த இரண்டாயிரத்தி பதினொன்று தேர்தலில் சசிகலா தரப்பிற்கு பெரும் தொகை கொடுத்து சீட் பெற்று எம்எல்ஏ ஆனபோதும் அவரது திமுக டீலிங்குகளை அறிந்த ஜெயலலிதா அமைச்சர் பதவி அளிக்க மறுத்துவிட்டார். அதன்பின் நடைபெற்ற இரண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலிலும் சீட் கிடைத்தாலும் திமுக வேட்பாளரிடம் தோல்வியடைந்தார். இதன் பிறகு அரசியலை விட்டு ஒதுங்க ஆரம்பித்தவர் தனது தொழிலை மட்டும் நிர்வகித்து வந்தார். பிறகு ஜெயலலிதா மரணமடைந்து கட்சியில் சசிகலா தரப்பினரின் ஆதிக்கம் அதிகமானதை அடுத்து மீண்டும் அரசியலுக்கு என்ட்ரி கொடுத்தார். டிடிவி தினகரனுக்கு மிகவும் நெருக்கமானவரான நயினார் நாகேந்திரனுக்கு அப்போது மாநில அமைப்பு செயலாளர் பதவியும் வழங்கப்பட்டது. ஆனால் அதிமுக மூன்று அணியாக பிளவுபட்டு நீண்ட நாட்களாக பஞ்சாயத்து நீடித்து வந்ததால் ஒரு கட்டத்தில் வெறுத்து போன nainar nagendran இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு அமித்ஷா முன்னிலையில் பிஜேபியில் இணைந்தார். கட்சியில் இணைந்த உடனேயே மாநில துணைத் தலைவர் பதவி அளிக்கப்பட்ட nainar nagendran இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் பிஜேபி சார்பில் ராமநாதபுரம் தொகுதியில் போட்டியிட்டு தோல்வியடைந்தார். அதை அடுத்து திருநெல்வேலி சட்டமன்ற தொகுதியை குறிவைத்து தேர்தலுக்கு பல மாதங்கள் முன்னரே காய் நகர்த்த ஆரம்பித்தார். தொகுதிக்குள் பல்வேறு நலத்திட்ட உதவிகளையும் வழங்கி வந்தார். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல் சமயத்தில் அதிமுக கூட்டணியில் திருநெல்வேலி தொகுதி பிஜேபிக்கு ஒதுக்கப்பட்டாலும் அந்த தொகுதியில் நடிகை குஷ்பு பிஜேபி சார்பில் போட்டியிட சில நகர்வுகள் நடந்து வருவதை உணர்ந்து கடுப்பான nainar nagendran அதிகாரப்பூர்வமாக கட்சி அறிவிக்கும் முன்னரே தனது வேட்பு மனுவை தாக்கல் செய்தார். இது அப்போது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. ஆனாலும் விடாப்பிடியாக இருந்து தான் தயார் செய்து வைத்திருந்த திருநெல்வேலி சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட்டு முதல் முறை தாமரையை அங்கு மலர வைத்து எம்எல்ஏவும் ஆனார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் வென்ற நான்கு பாஜக எம்எல்ஏக்களிலேயே அதிக ஓட்டு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றவர் nainar nagendran தான் என்பது குறிப்பிடத்தக்கது. இதையடுத்து அவருக்கு சட்டமன்ற பாஜக குழு தலைவர் பதவி அளித்து தலைமையால் கௌரவம் தரப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்கு முன்னர் ஜோதிடத்தில் ஆழ்ந்த நம்பிக்கை கொண்ட நயினார் நாகேந்திரனிடம், நீங்கள் குடியிருக்கும் வீடு ராசி இல்லாததால் தான் உங்களால் சட்டமன்றம் செல்ல முடியவில்லை, அந்த வீட்டை விற்றுவிடுங்கள் என அவரது ஆஸ்தான ஜோதிடர்கள் கூற தனது மகாராஜா நகர் வீட்டை காயல்பட்டினம் பாய் ஒருவரிடம் பத்து கோடி ரூபாய்க்கு விற்றுவிட்டே போட்டியிட வேட்புமனு தாக்கல் செய்தார் என அவருக்கு நெருக்கமானோரே கூறி வருவது குறிப்பிடத்தக்கது.
மேலும் இது போன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.